இந்திய திரையுலகமே ஆச்சரியப்படும் அளவுக்கு ஒரு சம்பவம் ஒன்று தமிழ் சினிமா வட்டாரத்தில் நடக்க போகுது. அதுவும் Superstar Rajinikanth அவர்களால் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போது சோசியல் மீடியா முழுவதும் ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. இது வந்து அஃபிஷியலான தகவல் கிடையாது. இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளர் வந்து அவருக்கு கிடைத்த தகவல் அப்படிங்கிற அடிப்படையில் இதை சொன்னார். இருந்தாலும் இது இப்போவே சோசியல் மீடியா முழுவதும் காட்டுத்தீ போல பரவிட்டுருக்கு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுடைய லைனப்பை பார்த்தாலே எல்லாமே மிரண்டு போய் நிற்கிறாங்க. இந்த வயசில் இவ்வளோ படம் அவர் வந்து வரிசையாக வச்சுருக்காரே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். இப்போ தான் வேட்டையன் படம் முடிஞ்சிருக்கு. அடுத்து கூலி படம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதன் பிறகு ஜெயிலர் டூ அப்படின்னு ஒரு படம் வருது. அது மட்டுமல்லாமல் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் கூட தலைவர் மீண்டும் இணையப் போகிறார் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது. அதுவும் சாதாரண பட்ஜெட் கிடையாது, ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் தலைவர் வந்து இப்போ சங்கர் கூட இணைய போகிறாராம். அதாவது ஆயிரம் கோடிக்கு என்ன படம் எடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வேல்பாரி நாவல் இருக்கு இல்லையா, அதை தான் சங்கர் வந்து படமாக்குறதுக்கு துடிச்சிட்ருக்காரு. அதில் ஏற்கனவே சூர்யா நடிக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருந்தது. ஆனால் சூர்யா நடித்தாருன்னா ஆயிரம் கோடி போட்டு அதை எடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இந்தியா முழுவதும் ஃபேமஸான ஒரு நடிகரை வச்சு தான் அந்த படம் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதனால தான் Superstar Rajinikanth அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன்னா தலைவர் அப்படிங்கும்போது இந்தியா முழுக்க ஃபேமஸான ஆள், ஈஸியாக ஆயிரம் கோடி வசூல் எடுத்துடலாம். மற்ற நடிகர்களை வச்சு நம்ம படம் எடுத்தோம்னா ஆயிரம் கோடி எடுக்க முடியாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை தயாரிக்கிறது வந்து ஈராஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான பட்ஜெட் படம் இப்போது தமிழில் உருவாக போகுது அப்படிங்கிறது தான் இப்போது எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இந்த தகவல் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியாது. ஆனால் ஒரு வேளை இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அஃபிஷியலாக இந்த தகவல் வந்தால் அந்த நொடி முதலே சோசியல் மீடியா பற்றிக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பத்திரிகையாளர் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார்.
Rajini யும் அந்த காம்போவில் வரப்போகுது. அது வந்து ஆயிரம் கோடி பட்ஜெட்டுங்கிறாங்க. சங்கர் தான் இயக்க போகிறாரு. இதை உண்மையாக அவங்க அனௌன்ஸ் பண்ணாலே அந்த நொடியிலேருந்து பற்றிக்கும் பயங்கரமாக.
தமிழ் சினிமாவில் எல்லா புதிய பாதைகளையும் வகுத்து வைக்கிறது Superstar Rajinikanth அவர்கள் தான். அவர் வகுத்து வைத்த பாதையில் தான் இன்றைக்கி நிறைய நடிகர்கள் போயிட்டுருக்காங்க. முதல்லலாம் தமிழ் சினிமாவை பொறுத்தவரையும் தமிழ்நாடு கேரளா தாண்டினா பெரிய அளவில் ரீச் இருக்காது. அதுக்கப்புறமா தலைவரோட படங்கள்லாம் இந்தியா முழுவதும் வெளியாக ஆரம்பிச்சுது. அதன் பிறகு உலகம் முழுவதும் வெளியாக ஆரம்பிச்சுது. இன்றைக்கி தலைவர் போட்ட பாதையில் தான் நிறைய படங்கள், தமிழ் படங்கள் வந்து உலகம் முழுவதும் வெளியாகுது. அதே போல் தலைவர் வந்து ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி இப்போ வரையும் அவரை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கார். அதனால தான் இன்றளவும் அவர் வந்து நம்பர் ஒன் இடத்துல நிலைத்து நிற்க முடியுது. தமிழ் சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள் இருந்தாலும் இப்போ வந்து தலைவரை தான் தேர்ந்தெடுத்து அந்த ஆயிரம் கோடி பட்ஜெட்டை அவரால் தான் எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு முடிவு செய்கிறாங்க அப்படின்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னா தலைவர் தான் எப்போதுமே பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர் அப்படிங்கிறது தான்.